வணக்கம், இது உங்கள் தென்காசி SAARAL IAS ACADEMY. நம்மளுடைய ACADEMY யில் வரக்கூடிய 2025 SUB INSPECTOR தேர்வுக்கான ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பமாக இருக்குது. இந்த ஆன்லைன் வகுப்புகள் டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த ஆன்லைன் வகுப்புகளுக்கான நேரம் என்ன அப்படின்னா ஈவினிங் 5 to 7 timing நம்ம வச்சுருக்கோம். இந்த ஆன்லைன் வகுப்புக்கான கட்டணம் என்ன அப்படின்னா 2500 ரூபாய். இந்த 2500 ரூபாய் கட்டணம் செலுத்துனீங்க அப்படின்னா நம்மளோட live classes daily 5 to 7 evening 5 to 7 நடக்கக்கூடிய லைவ் கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நம்மளுடைய SUB INSPECTOR தேர்வுக்கான புக் மெட்டீரியல்ஸ் புத்தகங்கள் உங்களுக்கு வேணும், அதுக்கப்புறமா நீங்கள் அந்த கிளாஸஸ் எல்லாமே ரெக்கார்டட் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் திரும்ப பார்த்துக்கலாம், ஒருவேளை டெஸ்ட்டும் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதற்கான தேர்வு கட்டணம் என்ன அப்படின்னா 8000 ரூபாய். 8000 ரூபாய் தேர்வு கட்டணம் நீங்கள் கட்டுனீங்க அப்படின்னா நீங்கள் daily 5 to 7 classes attend பண்ணிக்கலாம். அண்ட் then sub inspector தேர்வுக்கான 11 புத்தகங்கள், அந்த 11 புத்தகங்களுமே என்ன அப்படின்னா சிலபஸ் வைஸ் புத்தகம். அந்த சிலபஸ் வைஸ் புத்தகங்கள் எல்லாமே என்ன பண்ணிடுவோம்னா உங்கள் அட்ரஸ்க்கு வந்து அனுப்பி வச்சுருவோம். And then 100+ recorded videos. இந்த ரெக்கார்டட் வீடியோஸ் என்னன்னா நீங்கள் ஆல்ரெடி நம்மளோட இன்ஸ்டியூட்டில் இதுக்கு முன்னாடி எடுத்த வகுப்புகளோட ரெக்கார்டட் வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். 50 டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அண்ட் then ஒருவேளை நீங்கள் live class 5 to 7 timing நீங்கள் வேறு ஏதாவது பிஸியாக இருந்தீங்க, கிளாஸஸ் அட்டன் பண்ண முடியலை அப்படின்னா கூட ஆப்பில் இந்த ரெக்கார்டட் வீடியோஸ் இருக்கும். நீங்கள் அதை திரும்ப கூட எடுத்து எத்தனை தடவை வேணாலும் இந்த வீடியோஸ் எடுத்து நீங்கள் வந்து படிச்சுக்கிடலாம். அண்ட் then revise பண்ணிக்கவும் செய்யலாம். திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுக்கு ONLINE CLASS மட்டும் வேணுமா இல்லை புக் மெட்டீரியல்ஸோடு வேணுமா அப்படிங்கிறத வந்து அட்மிஷன் போயிட்டுருக்கு, நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. Thank you.